அதிகாரிகளே, கேவலம் பணத்துக்காக இன்னும் எத்தனை உயிர்களை தான் நீங்க காவு வாங்குவீங்க? நமது அரசியல் டைம்ஸ் இதழில் அரசியல்வாதிகள் முதல் ஆட்சியாளர்கள் வரை அவங்க செய்யற ஊழல்கள், முறைகேடுகள், அவர்களின் அதிகார துஷ்பிரயோகங்கள் எந்தவித பாரபட்சமும் இல்லாம ஆதாரத்துடன் தொடர்ந்து வெளிக்கொண்டு வரோம். அந்த வகையில் தஞ்சை டு பட்டுக்கோட்டை செல்லும் சாலை விரிவாக்கம் அப்படிங்கிற பேர்ல நடக்கிற பகல் கொள்ளைய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். தரமற்ற சாலையால இன்னைக்கு வரைக்கும் பல உயிர்களை நாம இழந்துட்டு இருக்கோம். இதனை தடுக்க வேண்டிய அதிகாரிகள் பணத்தை வாங்கிட்டு வயத்தை நிரப்பிக்கிறாங்கன்னு ஆவேசப்படுறாங்க பாதிக்கப்பட்ட மக்கள். அப்படி என்னதான் நடந்திருக்குன்னு நமது அரசியல் டைம் செய்தி குழுவினரை களத்துல இறங்கி விசாரிக்க ஆரம்பிச்சோம். மக்கள் தொகை பெருக்கத்தால நாளுக்கு நாள் சாலை விபத்துகள் அதிகரிச்சுட்டே வருது. விபத்திலிருந்து மக்களை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் புதிய சாலைகள், மேம்பாலங்கள், சாலை விரிவாக்கம், புதிய உயர்தர தார் சாலைகள் அமைக்கும் பணின்னு செய்யறாங்க. ஆனா ஒப்பந்தம் எடுக்கிறவங்க தரமான சாலையை போடுறதில்ல. இரண்டாம் தர பொருட்களை பயன்படுத்தி தான் மிகவும் மோசமாவும் கேவலமான முறையிலும் அந்த பணியை நடத்துறாங்க. இதனை சரிபார்க்க வேண்டிய அதிகாரிகள் லஞ்சத்தை வாங்கிட்டு அனுமதியும் கொடுத்துறாங்க. அதற்கு உதாரணமா தான் நம்ம தஞ்சையில ஒரு விஷயம் நடந்திருக்கு. தஞ்சையிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியை புதுப்பிச்சு அகலமா மக்களுக்கு கொடுக்க அரசு முடிவு பண்ணிருக்காங்க. அதன்படி ஒப்பந்த நிறுவனம் ஒண்ணு அந்த பணியை செஞ்சுட்டு வராங்க. ஆனா செஞ்சது எல்லாமே இரண்டாம் தர பொருட்களை வச்சுதான் செஞ்சிருக்காங்க. அதுவும் அவங்க செஞ்ச பணி இன்னும் முழுமையா முழுமையடையல. பல இடங்கள்ல சாலை போடாமலே அப்படியே விட்டுட்டாங்க. சாலைகள் மேலும் குண்டு குழியுமா தான் இருக்கு. இச்சம்பவம் குறித்து பொதுமக்கள் தரப்புல பேசணும். திருச்சி டு தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில நடக்கும் சாலை விபத்துக்களை விட தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை செல்லும் சாலைகள்ல தான் அதிகமான விபத்து நடப்பதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இப்பகுதியை விரிவாக்கம் செய்யறாங்க. அந்த லட்சணத்தை நீங்க ஒரு முறை வந்து நேர்ல பாருங்க. தரைக்கும் அவர்கள் போடப்பட்ட சாலையின் கன அளவையும் பாருங்க. மெலிசா பிளேடு போல இருக்கு. சிங்கிள் ட்ராக் ரோடு சரியில்லை. ஒரு ரோடு பழுதடைஞ்சிருந்தா அது பக்கத்திலேயே ஒரு ரோடு விரிவாக்கம் செய்யறாங்க. ஆனா இங்க பழைய ரோடு குண்டு குழியுமா அப்படியே கிடக்கு. புதுசா ரோடு போடும்போது பழைய ரோட பேட்ச் ஒர்க்கு கூட செய்யறதில்ல. இது போல தஞ்சை டு பட்டுக்கோட்டை செல்லும் பல பகுதிகள் அப்படியே கிடக்கு. ஒப்பந்தக்காரர் ஒரு பணியை எடுத்து செய்யும் போது எந்த நிறுவனம் எடுத்திருக்கு, அதன் உரிமையாளரின் பெயர் என்ன, அதன் மதிப்பீடு எவ்வளவு, ஒப்பந்த காலம் எத்தனை மாதங்கள்ல முடிக்கிறாங்கன்னு எல்லா விவரமும் ஒரு பெயர் பலகையில போட்டிருக்கணும். ஆனா பட்டுக்கோட்டை வர எந்தவித போர்டும் நம்ம கண்ணுல புலப்படல. கனவு திட்டமான இந்த சாலை திட்டத்தை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. சாலைகள் போடும்போது இதனை பரிசோதிக்க வேண்டிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி ஏடி கீதா என்ன செய்யறாங்க, எங்க இருக்காங்க, இந்த வேலையை கண்காணிக்காம எங்க போனாங்கன்னு தெரியலன்னு ஆதங்கப்படுறாங்க மக்கள். இச்சம்பவம் குறித்து பொதுமக்கள் தரப்புல பேசணும். அவங்க சொன்ன தகவல் எங்களை இன்னும் ஆச்சரியப்படுத்துச்சு. அப்படி என்ன சொன்னாங்கன்னு பாப்போம் வாங்க.
பத்து நாட்களுக்கு முன்னாடி தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில நடந்த விபத்துல கதிர்வேல் அப்படிங்கிறவரு பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. அந்த விபத்தை அவ்வளவு சீக்கிரம் யாரானாலும் மறந்திருக்க முடியாது. காரணம், அப்படி கொடூரமான முறையில நடந்ததுதான் அந்த விபத்து. தரமற்ற சாலையாலும் டிரைவர்களோட அடாவடி நடத்தையாலும் தான் அந்த விபத்து நடந்திருக்குன்னு விபத்தை பார்த்த மக்கள் சொல்றாங்க. தஞ்சை டு பட்டுக்கோட்டை சாலை எப்போதுமே போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலையா இருக்கும். அங்க அதிக அளவுல தனியார் பேருந்துகள் இயக்குறாங்க. பேருந்துகள் ஒன்றை ஒன்று முந்திக் கொண்டு செல்வதாலும் பயணிகளை யார் ஏத்துறதுன்னு அப்படின்னு போட்டி போட்டுக்கொண்டு டிரைவர்களும் சரி கண்டக்டர்களும் சரி பல அடிதடி சம்பவங்களும் நடந்திருக்கு. இது தொடர்பா பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ராங் ரூட்ல ஒரு பேருந்து அதிவேகமா வந்து மோதி விபத்தை ஏற்படுத்திருக்கு. ராங் ரூட்ல ஒரு பேருந்து அதிவேகமா வந்து மோதி விபத்தை ஏற்படுத்துது என்றால் இந்த துணிச்சல் எப்படி இவங்களுக்கு வந்துச்சு? இவங்க மீது யார் நடவடிக்கை எடுக்கிறது? நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் எங்க என்கிற கேள்விதான் மக்கள் மத்தியில எழுது. அது மட்டும் இல்லாம சாலைகள் போடப்பட்டதுல தஞ்சையில மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பதா வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. இது ஒரு புறம் இருக்க, கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுகள்ல நடைபெற்ற காலகட்டத்துல சாலை மேம்பாட்டு திட்டத்துல மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கோடி மதிப்புல மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடந்ததா ஊழல் ஒழிப்புத்துறை டிவிஏசி கடந்த மாதம் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வழக்குல ஏ ஒன் அக்யூஸ்டு ஜெகதீசன். இவர் தஞ்சாவூர் மாநகராட்சியின் ஓய்வு பெற்ற நிர்வாக பொறியாளராய் இருந்தவர். இவர் மட்டும் இல்லாம நான்கு தனியார் நிறுவன ஒப்பந்தக்காரர்களும் இந்த வழக்குல சிக்கியிருக்காங்க. தான் சிக்கிவிடக் கூடாது என்பதுக்காக ஒரு அதிகாரியை மட்டும் இவ்வழக்குல சிக்க வச்சுட்டு பல அதிகாரிகள் தப்பிச்சிருக்காங்க. இதுல எந்தெந்த அதிகாரிகள் தப்பிச்சிருக்காங்க, எந்தெந்த ஒப்பந்தக்காரர்கள் எவ்வளவு முறைகேடு செஞ்சிருக்காங்கிற முழு தகவலை நம்முடைய அரசியல் டைம்ஸ் செய்திக்குழு எடுத்துட்டு வராங்க. அதனை ஆதாரத்துடன் வெளியிடவும் தயாராக வருகிறோம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய அரசியல் டைம்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.